ஓம் நமோ நாராயணாய. ஆழ்வார்களுள் ஒருவரான ஆண்டாள் நாச்சியாரால் எழுதப்பட்ட திருப்பாவையில் நான்காவது பாடல் ஆழிமழைக்கண்ணா. ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியம் தோள் உடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். நன்றி.